கோச்சுக்காதீங்க அண்ணா, நான் சத்தியமா நான் இல்லைண்ணே. அந்த பிள்ளை தானே, நான் ஒண்ணும் பண்ணல.
டான்ஸாக நடிக்கும் அவர்களுக்கு வேளாங்குளம் சேர்ந்த ராஜபாண்டி அவர்கள் 100 ரூபாயை அன்பளிப்பாக அளிக்கிறார்.
எனக்கு அன்பளிப்பு அளித்த ராஜபாட் உள்ளத்திற்கு என்னுடைய சார்பாகவும் என்னுடைய கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
யாரு யாரு எங்க எங்க உட்காந்துருக்காரு? அந்த சிங்கம் தானே? ஆட நொப்பணும். பரவாயில்ல. கொட்டுப்பட்டாலும் மோதக கையால் கொட்டு போடுன்னு சொல்லுவாங்க. கொட்டுப்பட்டாலும் மோதக கையால் கொட்ட போடு அப்படின்வாங்க. மோதகம் அப்படின்னா விநாயகர் பெருமான். பரவாயில்ல, வந்து சொன்னவரே 100 ரூபா அன்பளிப்பு கொடுக்குறாருன்னா பாராட்டக்கூடிய விஷயம். பரவாயில்ல. சாரி கோச்சுக்காதீங்க மேடம். Sorry madam.
Wow, nice நைஸ் கேர்ள்.
வந்த வேகத்துல நீங்க இதை பத்தி ஒண்ணும் சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீமா விளங்கிற.
இப்படி இருந்தாலும் என்ன அப்புறம் பாத்துக்கிறேன்டா.
Excuse me, sorry madam. வந்த
என்ன சாரி போறீங்க? உனக்கு அறிவெல்லாம் இருக்குதா இல்லையா?
ஐயா ஒரு நிமிஷம் இருமா, நீ கெடுத்துட்ட அந்த பிள்ளைய எப்படியோ நாசமா போச்சு. நீங்க ரெடி பண்றது அவங்க வேலை, காளைய பிடிக்கிறதுக்கு அவங்க இருக்காங்க.
நீங்க பிடிக்கிறாங்க, தயார் பண்றது கூட நான் தயார் பண்றேன்.
அண்ணே என் கருப்பெல்லாம் போயிருச்சுனே.
நான் கூட என்ன அப்படி செய்யலையே.
ஏனே கேக்குற? என்னைய வந்து எத்தா
எதுக்கியா கெடுத்த அந்த பிள்ளைய? அறிவு இருக்கா இல்லையா?
தாண்டி இடி அடிச்சு போட்டு ஒத்த வார்த்தை ஒத்த அந்த ஒத்தையிலதான் இருக்கு போல.
ஏமா ரம்யா, எதை வச்சு இடிச்சேன்? எதுல இடிச்சேன்?
ஏதோ ஒண்ணு டாரஸ் வந்து இடிச்ச மாதிரி இருந்துச்சு. நீ வேற என்னன்னே தெரியல, அப்புறமேல் பாத்துக்கலாம் அப்படின்னு நானும் பார்த்தா
இப்ப கூட பிரச்சனை, இப்ப கூட போய் பாட்டாங்க.
என்ன பாத்துருவாங்க? உங்களை சொன்னேன், வந்து இடிச்சது யாரு எவரு என்ன விஷயத்துக்கு வந்தீங்க என்ன காரணத்துக்கு வந்தீங்க? சரி இடிச்சது அப்புறமா பாத்துக்கலாம், ஏதோ புள்ள சின்ன புள்ள அப்படின்னு நான் நினைச்சேன்.
ஆனா ஆளு ஆளு திறமையான ஆள் இருப்பான் போல.
ஆனா ஆள் தட்டமான ஆளு போல நிக்க வச்சே இடிச்சனே.
நிக்க வச்சே இடிச்சிருக்கேன் பாரு.
மொழி வலிக்கல.
அசந்து
நீ சொர்ண கட்டத்தனமா நின்றுக்க.
யாரு சொன்ன நடத்தாமா? கண்ணை மூடிட்டு வந்தீங்களா கண்ணை திறந்துட்டு வந்தீங்களா?
இந்த பாருங்க, இடிச்சதுக்கு சாரின்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டேன்.
அது எப்படி நீ இடிப்ப இடிச்சு பிடி சாரி கேட்டா சரியா போச்சா?
சாரின்னு ஒரு வார்த்தையில விட முடியும்.
அதுக்குன்னு தூக்கி போட்டு ரேப் பண்ணிட்டா சாரி கேட்க முடியும்? இதனே வந்தா போச்சு.
இப்ப என்ன சொன்னீங்க?
தூக்கி போட்டு ரேப் பண்ணிட்டா சாரி கேட்க முடியும்?
இது வரைக்கும் நான் கூட அப்படி பண்ணதில்ல.
நீ இங்கே பண்ணிக்கிட்டு இருக்க, பண்றத வேற இல்லையா? ஏ இங்க இருமா, பொம்பளை பிள்ளை முத லட்சணமா பேசு, அடக்க லட்சணமா பேசு, மரியாதையா பேசு, டீசெண்டா பேசு, ஜோலி முடிஞ்சிச்சு.
யாரு
பொம்பளை பிள்ளை ஓ சௌரியத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க, என்னது?
பொம்பளை பிள்ளை? பொம்பளை பிள்ளை வந்து லட்சணமா இருக்கவும் அடக்கமா இருக்கவும் உன்ட்ட வந்து கேள்வி கேட்கிறேன், இல்லாட்டி கேள்வி கேட்கிற அவசியம் இல்லை. ஏ இடிச்சு புட்டி என்ன நீ பேசிட்டு இருக்கிற?
அதம்மா
என்ன மன்னிப்புங்கிறது ஒண்ணு தேவையா உனக்கு? என்ன சாரிங்கிற ஒரு வார்த்தையில முடிச்சிட்டு போறியா?
இல்லம்மா,
நீங்க சாரின்னு சொன்னா இடிச்சது முடிச்சு பாருமா.
ஒரு நான் எவ்வளவு
இந்த வாரத்தை ஊர்ல யாரு என்னைய கல்யாணம் பண்ணிக்குவா?
அக்கா கிறுக்குண்டா இருப்பான் போல இருக்கப்பா.
இந்த தடி இடி இடிச்சா ஒரு பொம்பளை பிள்ளை என்னையா பண்ணுவேன்? உன்னை தூக்கி போட்டு யாரு இருக்காங்க?
அதாம்மா நான் சார்
ஆம்பளையா?
கல் முகம் எத்த வார்த்தை பேசுற?
ஏன் என்ன அறிவுல இருக்குதா இல்லையா? என்ன கண்ணை பின்னாடி வச்சுட்டு வந்தியாயா? இவ்வளவு பெரிய இடம் போட்டுக்காங்க.
நான் டீசல் சும்மா ஓட்டப்பால் நண்டை விட்ட மாதிரி லோட லோடன்னு மொகர ஒண்ணு என்ன பேச விட இல்ல நீ பேசு. இது உனக்கு 100 ரூபா வேற அன்பளிப்பு வேற. ஓ மூஞ்சிக்கு ஓ மொகர.
ஆனா இது நான் இப்படி இப்ப பேசுனீங்களா?
ஏய் பேங்கோச குடிச்சு விடுவேன்.
இப்ப நீங்க பேசுனீங்களா?
அப்புறம்
ரத்த கண்ணீர் வருதுங்க, நீங்க வேற.
நீங்க பேசுனது எனக்கு அப்படியே கவிதை மாதிரியே கேட்டு.
ஐயோ அவனுக்கு பொம்பளை கிடைக்கிற ஓனருக்கு என்னென்ன பிட்டு போடுறியான் பாரு.
இருக்கும் இல்லையா?
பார், பொம்பளை பிள்ளை முதல் நாகரிகமா பேசு.
ஆம்பளை மொத அடக்கமா பேச, தன்னடக்கத்தை கத்துக்க.
வந்தோடனே உங்ககிட்ட எதுவும் தப்பா அசிங்கமா ஏதாவது பேசுனா
அப்படி பேசுறதா கூட சரி, தெரியாத புள்ள பேசிட்டு போகுதுன்னு விட்டாலாம்.
அது கிறுக்கு முண்டை பேசினாலும் பரவாயில்லையா.
தாண்டி இடி இடிச்சு
நான் எவ்வளவு ஒழுக்கமா பேசுறேன், பொம்பளை பிள்ளை இடிச்சு விட்டேன்னு மன்னிப்பு கேட்கறேன். எந்த ஆம்பளை அப்படி கேட்பாங்க?
செய்யற வேலையெல்லாம் செஞ்சு போட்டு என்ன வார்த்தை வேற ஒழுக்க வேற வேண்டி கிடக்குதா?
ஏ, இந்த உலகத்திலேயே மன்னிப்பு கேட்கிற வர்க்கம் யார் தெரியுமா?
யாரு யாரு சொன்னா அப்படி?
ஆண்கள் வர்க்கம் தாமா. தப்பு பண்ண அப்பா தெரியாம பண்ணிட்டப்பா மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய வர்க்கம் யாரு? ஆண்கள். நாங்க மட்டும்தான்.
யார் சொன்னா அப்படின்னு?
பொம்பளை நீங்க வாழ்க்கையிலேயே பேசுறதோட அவ்வளவுதான். தப்பு பண்ணா ஏதாவது ஒத்துக்க முடியுமா?
யார் சொன்னா?
நாங்க ஒத்துக்குவோம். தண்ணியை போட்டு வீட்டுக்கு வந்தா கூட ஆமா தண்ணியை ஓட்டேன் தெரியாம போட்டுட்டேன் வீடு, இனிமே நாளைக்கு நான் தண்ணியை ஓட மாட்டேன் ஒத்துக்குவான். அந்த மாதிரி தன்மை எங்கிட்ட உண்டு. உங்களுக்கு உண்டா?
எப்ப எப்ப ஒத்துக்குவீங்க? 50 குத்து வாங்கி 51வது குத்துல சனியே பிடிச்சவட்ட வந்து சிக்கிட்ட வேற வழி இல்ல. இவ 200 ரூபாய காணா காணான்னு கணக்கு கேட்கறாளே, ஒத்து தொலைச்சிட்டு போயிருவாங்கனால ஒத்துக்கிட்டீங்க. உடனே ஒத்துக்குவீங்களா நீங்க?
இப்ப நீயே ஒத்துக்கிட்டியா?
யாரு
சனியை முடிச்சவனு ஒத்துக்கிட்டியா?
யாரு உங்களை கட்டி உங்ககிட்ட சனி இருந்தா எங்களுக்கு அப்பிச்சு.
அப்ப ஒரு ஆம்பளைக்கு எப்ப நல்ல நேரம் முடியுது?
எப்ப முடியுது?
தாலி கட்ட நேரத்துல ஐயர் சொல்லுவார், சீக்கிரம் மாப்பிள்ளைன்ற தாலி எடுத்து கொடுங்க, நல்ல நேரம் போக போகுதுன்னு. என்னைக்கு உங்க கழுத்துல தாலி கட்டுமோ அன்னைக்கு பிடிக்கிற கரகம் தான் சாகர வரைக்கும் அந்த கரகங்களை விட மாட்டேங்குது. நாங்க என்ன செய்யறது?
சுவாஹா.
எங்க ஆம்பளை நிலைமையெல்லாம் ரொம்ப படுமோசமா போகுது.
யார் சொன்னா?
ஆமா,
பாவம் ரொம்ப உழைப்பாளிக, உழைச்சு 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 இவங்களுக்கு ரொம்ப.
இந்த அப்பு மீசக்கார உப்பு எல்லாம் உட்காந்துருக்கலாம், அதெல்லாம் உழைப்பாளிகள்மா.
ஆமா,
அந்த காலத்துல உழைச்ச உழைப்பு அப்படி. இப்போ ஓய்வு எடுக்கிறாங்க, அவ்வளவுதான். இதுக்கு மேல உழைக்க முடியுமா? நம்மளும் மனுஷாளுக்கு தானே.
இந்த கால அப்ப அந்த காலத்துல நீங்க உழைக்கவும் இல்ல ஒண்ணும் இல்ல. உழைக்கிறதுக்கு வருஷம் ஒரு குட்டி, அதுவே வருஷம் ஒரு குட்டி, வருஷம் தவறாம புள்ள ஒண்ண மட்டும் பெத்துறீங்க.
என்னது வருஷ வருஷம் என்ன குட்டி ஆட்டுக்குட்டியா? ஆமா,
இதுக்கு வேற வேலையே இல்ல. புள்ள பெத்து 6 மாசம் ஆகுதே, ஆய்வெடு தரத்து விட்டுறீங்க.
ஏமா அந்த காலத்துல டிவி வசதி கிடையாது, ரேடியோ வசதி கிடையாது, கைபேசி வசதி கிடையாது, பொழுதுபோக்கு சாதனம் எதுவுமே கிடையாது. அப்ப விவசாயம் பண்ண வேண்டியது வீட்டுல வந்து பிள்ளைய புதுக்க வேண்டியது, விவசாயம் பண்ண வேண்டியது வீட்டுல வந்து பிள்ளைய புதுக்க வேண்டியது. இதே சொல்லியாத்தான் அந்த காலத்துல இருந்திருக்காங்க. அந்த காலத்துல எல்லாம் ஒவ்வொரு வீட்டுல 10 பிள்ளைங்க 15 பிள்ளைங்க. என்ன காரணம்? உடம்பு அந்த அளவுக்கு வலுவா இருந்துச்சு, அந்த அளவுக்கு உணவு பழக்க வழக்கம் நல்லா இருந்துச்சு, புருஷனை மதிச்சாங்க, புருஷனுக்கே ஆக்கி போட்டாங்க. இப்ப இங்க அப்படியா நடக்குது?
இந்த காலத்துல செல்லுல எல்லாம் ஓடுது. அப்புறம் எங்கிட்ட நீங்க புள்ளைய பாப்பீங்க, பொண்டாட்டிய பாப்பீங்க.
பாத்தியா, செல்லுலதான் அதிகமா ஓடுதுன்னு சொல்றேன்ல.
ஆமா,
செல்போன் பேசுறது அதிகமா ஆம்பளையார் பேசுறாங்களா பொம்பளையார் பேசுறாங்களா? யாருமா பேசுற போன்ல?
செல்போன் பேசுறது என்ன கேட்டா ஆம்பளையால தான் பேசுறீங்க.
அடி பாவி, இப்படி பொய் சொல்றிய, இவ்வளவு பெரிய மேடையில பொய் சொல்றிய, மனசு இல்லாம உனக்கெல்லாம் அறிவு இருக்கா?
யார் சொன்னா?
முத செல்போன் அதிகமா யாருமே பேசுறா?
ஐயோ,
ஆம்பளை பேசுறாங்களா பொம்பளை பேசுறாங்களா? ஆம்பளையா தான் பேசுறாங்களா?
நாங்களா பேசுறோம்?
ஆம்பளை எங்க செல்போன் அதிகமா பேசியிருக்காங்க பாத்திருக்கியா?
எங்க பேசுறியான்னு நான் பார்த்தது
இந்த உலகத்திலேயே செல்போன் அதிகமா பேசாத வர்க்கம் யார் தெரியுமா?
யாரு?
ஆண்கள் வர்க்கம் தான். பேசும்போது நல்லா கவனிச்சு பாரு, ரெண்டு வார்த்தை பேசினாலும் நறுக்கு தப்புனாப்புல பேசுவாங்க.
என்னன்னு?
என்னப்பா சரிப்பா சரி வந்துடுப்பா, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அந்த ரெண்டு வார்த்தை தான் பேசுவாங்க.
சரி,
பொம்பளை பிள்ளை செல்போன் பேசும்போது பார்த்திருக்கியா?
என்னன்னு?
அப்பா அம்மாட்ட பேசும்போது செல்போன்ல காசு இருக்காது. அண்ணன் தம்பி கிட்ட பேசும்போது செல்போன்ல டவர் இருக்காது. உட்கார சொல்லவா? தயவுசெய்து உட்காருங்க. அன்பு ரசிக பெருமக்கள் எல்லாரும் உட்காருங்க. ஒரு பிரச்சனையும் கிடையாது. சும்மா நின்று பேசிட்டு இருப்பாங்க. உடனே எல்லாரும் போடுங்க. அது காவல்துறை ஐயா அவங்க பார்த்துக்குவாங்க. தயவுசெய்து அன்பு நண்பர்கள் எல்லாரும் உட்காருங்க. நாங்க இங்க ஒத்தனை விட்டு நாய் மாதிரி கத்திட்டு கிடக்குறோம். பாத்தியா, நீ பேச ஆரம்பிச்சனால எல்லாரும் மக்கள் பூரா கலைஞ்சு போறாங்க. என்ன காரணம்? ஆம்பளை நீ குறை சொல்றதுனால ஆண்கள் பூரா ரொம்ப வேதனைப்பட்டு எந்திரிச்சு போறாங்க.
நீ வந்து அது தப்பியா? நான் வந்தப்பெல்லாம் இருந்தாங்க. நீ வந்து உள்ள எப்ப என்ட்ரன்ஸ் ஆனு எல்லாம் கலக்கடை பிரிஞ்சு போகுது.
உன் முகரையில முள்ள விட்டுக்கிட்டு அடிக்க
உன் மூஞ்சி மொசர கடை பண்ண இஞ்சி குரங்கு மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு.
அடிச்சோன்ன சுள்ளு முக்கு தெரிச்சு போவ.
யார சொன்னா போட்டுன்னு பொட்டு கலட்டுக்க
புட்டுத்தான காதலில அந்த ஜவ்வு தொங்க ஆரம்பிச்சிரு பாத்துக்க.
புட்டுக்கிற கூட குன்ன குடிக்க அண்ணன் கவடி எடுத்துட்டு போயிருவேன்.
ரம்யா, தேவையில்லாம இந்த பிரச்சனை பண்ணாத, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
இங்க பாரு சூர்யா, நான் நான்
பொம்பளை புள்ளையாச்சுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப வாய்க்கிலேயே பேசுனா பழக்க வாயை பறக்கு கிழிச்சு விடுவேன்.
ஆம்பளையா இங்க பாரு, நான் உனக்கு மரியாதை கொடுக்காட்டி நான் ஆண் வர்க்கத்துக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பேன்.
என்னங்க கிழிச்ச என்னத்த ஆண் வர்க்கத்துக்கு நீ மரியாதை கொடுத்த?
ஏ, நான் பிறக்கிறதுக்கு காரணம் ஒரு ஆணுதாயா, நான் வளர்றதுக்கு காரணமும் ஒரு ஆணுதாயா, நான் கல்யாணம் பண்ணிக்க போறது ஒரு ஆணுதாயா, இந்த அளவுக்கு நான் வளர்ந்து நிக்கிறதுக்கு காரணம் ஒரு ஆண் தாயா.
மூஞ்சிய பாரு, புள்ள பத்த குரங்கட்ட மாதிரி.
ஒரு ஆண் மகனால ஏன் நான் இந்த அளவுக்கு இருக்கிறேன். என்ன சொல்றீங்க?
எல்லாத்துக்கும் காரணம் ஆம்பளையா தானே?
நான் இருக்கிறது
சூர்யா சார், உங்ககிட்ட இவ்வளவு பேச்சு பேசுனா இப்ப எனக்கு ஒரு பாட்டி ஞாபகம் வருது.
என்ன சார்? என்னது?
என்ன பாட்டி
வளர்த்தகடா முட்டோதா.
எனக்கு பேசுற பொம்பளை பிள்ளைதான் ரொம்ப பிடிக்கும். இந்த பிள்ளை வக்கனையா பேசுறதுல ஆம்பளை பெருசா பொம்பளை பெருசான்னு பேசுறதில்ல.
வாய்ப்பே இல்லை. ஆமா,
எல்லா வகையிலும் ஆண்கள் பெரிய விஷயங்கன்னு நான் சொல்றேன்.
நல்லா உருவத்துலதான் பெருசா இருக்கிறீங்க. எங்க பெருசா இருக்கிறீங்க நீங்க?
உருவத்துல பெருசுனாலும் உள்ளத்திலேயே நாங்க பெரிய ஆளுங்கதாமா.
நாங்க தான் பெருசு.
இந்த உலகத்திலே விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பக்குவம் உள்ளவங்க யாரு?
பெண்கள்.
சுபுல கட்டி பாத்துக்க.
யார் யார் சொன்னா?
ஆண்கள் தாம்மா.
யார் எப்படி சொல்ற நீ?
எல்லா வகையிலும் நாங்க விட்டு கொடுத்து போறோம்.
எந்த வகையில
நம்ம பிள்ளைய தானே போயிட்டு போகுது, நம்ம பிள்ளைய தானே சாப்பிட்டு போகுதுங்க அப்படின்னு சொல்லி நாங்க பூரா விட்டு கொடுத்து போறோம்.
என்னை மன்னிச்சு விடுறீங்களா நீங்க?
ஆண்கள் பூரா விட்டு கொடுத்து போறோம்.
அப்படி
ஒண்ணும் கிடையாது. ரேஷன் கடைக்கு போற ஜாமான் வாங்க போறல்ல, ஜாமான் வாங்குறல்ல, அரிசி பருப்பு சீனி லொட்டு லோசுக்குன்னு வாங்குறியா இல்லையா?
சரி, போறேன், வாங்குறேன். ஆமா,
அப்படி ரேஷன் கடையில ஜாமான் வாங்கினதுக்கு அப்புறம் உங்க அக்கௌண்ட்ல அப்படின்னு சொல்லி 1000 ரூபாய் பணம் ஏறுதா?
வாங்கினதுக்கு அப்புறம் ஆமாங்க, டெபினெட்லி
உங்க அப்பா வீட்டு காசா ஏறுது? பேருந்தில் ஏறினால் தங்களுக்கு இலவசம். பேருந்துல ஏறினா இலவசம் கொடுக்குறாங்களா?
free pass.
உங்க அப்பா வீட்டு காசு அங்க கொடுக்குறாங்க.
No no.
அடி சண்டாளி, என்னைக்கு இலவசம்னு சொல்ல ஆரம்பிச்சாங்களோ சரக்குல 25 ரூபாய் ஏற்றி விட்டாங்க. அது எங்க தலையில தான் வந்து விழுகுது.
ஐயோ, கொண்டு ஏற போகுதாமே.
நாங்க அப்புறம் நம்மளுக்கு கோவம் வருமா வராதா? அப்புறம் ஆண்களை பத்தி ஏன் குறை சொல்ற? எங்க காசை இப்படி வாங்கி உங்களுக்கு அப்படி கொடுக்குறாங்க, அதை விட்டுவிட்டு ஆண்களை பூரா நீ குறை சொல்ற, இதெல்லாம் நியாயமா?
எப்படி
முத
நாங்க 1000 ரூபாய் வாங்கி எந்த செலவு பண்றோம்?
என்னது?
உங்களை மாதிரி குடிக்கிற செலவு பண்றோமா? இல்ல பந்தா பண்ற செலவு பண்றோமா? இல்ல கூட்டணி சேர்ந்துக்கிட்டு 700 ரூபாய் சம்பளத்துக்கு போறது 500 ரூபாய் செலவு பண்றது?
அடங்கப்பா.
அப்பதான் அந்த பிரெண்டுல உலகத்துல பிரெண்டுல வரும். 200 ரூபாய்
ஆமா, நீங்க எங்களை சொல்றீங்க.
யார் சொன்னா?
தக்காளி சரவணா ஸ்டோர் போய் ஒரு புடவை எடுத்து அதோட 1000 ரூபாய் க்ளோஸ்.
நாங்க ஒரு புடவை எடுத்து அதை 5 வருஷத்துக்கு வச்சு கூட பத்தி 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 வச்சுக்குவோம்.
என்னமோ ஆண்கள் பூரா குடிக்கிற மாதிரி நீங்க என்னமோ குடிக்காத மாதிரில பேசுறீங்க.
நாங்க உருப்படியா இருக்கோம்ல. 10 மாசம் 10,000 ரூபாய் 10 புடவை காட்டுவோம். இத நீங்க காட்டுங்க, உங்க சரக்கு குடிக்கிறீங்க.
எங்களுக்கெல்லாம் அது வேணாம், எங்களுக்கெல்லாம் வேணாம்மா, எங்களுக்கு அந்த துணிமணி எல்லாம் வேணாம். நாங்க எந்த இலவசமும் கேட்கல, வேணாமா.
துணிமணி வேணாம்மா, சூர்யா முண்டமா கூட தெரியாமா.
ஏ சரவணா எப்படி முண்டமா திரியறான ஊர்ல, நான் கூட முண்டமா திரியிறேன். நாங்க என்ன இலவசம் கேட்கிறோம்? எல்லாரும் உட்காந்துருக்கீங்க, ஆண்கள் பூரா உட்காந்துருக்கீங்க. அரசாங்கத்தில் நாங்க என்ன இலவசம் கேட்கிறோம்? பேருந்துல ஏறினா இலவசம் கேட்கிறோமா? எங்களுக்கு வேணாம். மாசம் மாசம் எங்களுக்கு 1000 ரூபாய் போனா வேணாம். ஒரு குவார்டர் வாங்கினா ஒரு கட்டிங் இலவசம் கொடுக்கலாம் இல்லையா? ஒரு ஆப்பு வாங்கினா ஒரு சுண்டல் சைடிஷ் இலவசம் கொடுக்கலாம் இல்லையா? நாங்களாம் பாவப்பட்ட ஜென்மங்கள்மா.
இந்த அருமையான வாக்கியத்தை எடுக்கக்கூடிய அன்பு சூர்யா அவர்களுக்கு மீனாட்சிபுரம் ரம்மு சார் நன்றி.
பாத்தியா ஊர்லயே கலந்துருக்கு பாரு மீனாட்சி பூரா ரம்முன்னு கும்முன்னு ஏத்துறா பாரு ரம்மு. ஏன் இந்த பிள்ளை பேர்ல இருக்கியா ரம்மு?
என்ன ரம்மு?
ரம்மு ரம்யா பேரை சுருக்கி ரம்முன்னு கூப்பிடலாம் இல்லையா?
ஓ ரம்
அப்புறம் என்ன பேசுற நீ?
முந்தா நாள் பாக்குறியா?
என்னமா ஆண்கள் தான் இவ்வளவு தூரம் வக்கனையா பேசுறாங்க. ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன், நல்லா படிச்ச பிள்ளையா இருந்தா, நல்ல அறிவான பிள்ளையா இருந்தா சரியான பதில் சொல்லு.
என்ன விஷயம்?
எங்களுக்கு டாஸ்மாக் கடையை எங்க எங்க வச்சிருக்காங்க? அண்ணா நீ உட்காருங்க, நீ உட்காருண்ணே, பாத்துக்கலாம்ண்ணே. மனசு ரொம்ப நொந்து பேசிக்கிட்டு இருக்கானே, குடிக்காரரை பத்தி ஒரு மாதிரியா பேசுறானே, உட்காருண்ணே.
ஏன் டாஸ்மாக் கடையை பெரிய திறப்பு மாதிரி கோயில் முன்னாடி வைக்கணுமா?
இரு உன்ட்ட கூட கேட்கல. இந்த எங்க அப்பா மக்க எங்க அண்ணன் மக்கள் எல்லாம் உட்காந்துருக்கு. அப்பா நீ சொல்லுப்பா, நம்மளுக்கு டாஸ்மாக் கடை எங்கப்பா ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க? மூத்திர சென்று சந்து பூந்துல தான் வச்சிருப்பாங்க. வச்சிருக்காங்க இல்லையா? மதுரையில பெண்களுக்கு டாஸ்மாக் கடை ஓபன் பண்ணிருக்காங்க தெரியுமா? தெரியாதானே? மதுரையில விசாந்தி மகள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்க பெண்களுக்கு டாஸ்மாக் கடை ஓபன் பண்ணிருக்காங்க. அங்க போனா பெண்கள் மட்டும்தான் சரக்கு வாங்க முடியும். ஆண்கள் போய் நீங்க தலையில நில்லுங்க வாங்க முடியாது. அதுவும் வக்கால அங்க சரக்கு வாங்குற லட்சணத்தை பார்க்கணுமே, தலைமுடியை விரிச்சு போட்டுக்கிறது கூந்தலை, அது loose கேரா வக்கால் லூசுகளா லூசு கேரா லூஸ் அப்படி அப்படியே முடிய கூந்தலை அப்படி விரிச்சு போட்டுக்கிட்டு தொப்புள் தெரியிற மாதிரி டிஷர்ட்டு, இந்த தொடை தெரிகிற மாதிரி ஒரு டவுசர் போட்டுக்கிட்டு கையில ஒரு ஹேண்ட்பேக், அந்த கன்றாவியெல்லாம் குடும்பம் அங்கெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு.
the loose hair, nice beautiful place.
கையில ஒரு ஹேண்ட்பேக்கை போட்டுக்கிட்டு இந்த குதிரை குண்டி செருப்பாம்ல ஹை ஹீல்ஸ், அந்த செருப்பு போட்டுக்கிட்டு இவங்க நடக்கிற லட்சணத்தை பார்க்கணும்.
அதை விட அவங்க போய் சரக்கு வாங்குற லட்சணத்தை வாக்குமே. நம்மளாம் டாஸ்மாக் கடையில சரக்கு வாங்கும் போது அப்படி கம்பீரமா நின்னுக்கிட்டே போய் பீரோ கொடுப்பா, எம்ஜி கொடுப்பா, நின்னுக்கிட்டு தானே கேட்பான். அவங்க அங்க சரக்கு எப்படி தெரியுமா வாங்குவாங்க? டேபிள் மேல பெரிய டேபிள் இருக்கும், அந்த டேபிள்ல நின்று வாங்க மாட்டாங்க. அப்படி குனிஞ்சு அப்படியே ஆழ்ந்துக்கிட்டே கரக மசுரு.
மிஸ்டர் சூர்யா அவர்களே, உங்களுக்கு அழகா ரசிக்க தெரியல, ஆனா நான் அப்படி இல்ல, அர்ச்சனை பண்றவன்.
என்னப்பு போதும், நீ அர்ச்சனை பண்ணி தீய கொளுத்தி விட்டுருவ. எனக்கு தெரியாத உன்னைய பத்தி. இதை விட்டுட்டு நீ குடியால என்னது?
இங்க பாரு, இங்க பாரியா, நீ அதிகமா பேசிட்டு நினைச்சேன்.
யாரு
ஏன்னா நீ ரொம்ப ஓவரா பேசுற. நாங்க குடிக்கிறோம் குடிக்கிறோம்னு சொல்றியே, பெண்கள் வர்க்கம் எல்லாருமே குடிக்கிறோமா? நாங்க குடிக்கிறதுக்கான விசாந்தி மகாலாம், அந்த மகள் எங்க இருக்குன்னு கூட தெரியாது. ஆனா அதுல எங்களுடைய பங்கு இருக்குது. ஏன்னா பெண் வர்க்கம் அப்படின்னு சொல்றீங்க, அது காரணம் யாரு?
யாரு
உங்களை மாதிரி ஆண் வர்க்கம் தாயா.
மறுபடியும் பேசுறாங்க.
கள்ளக்குறிச்சிங்கிற ஒரு ஏரியால ஆணு பெண் இருவரும் கணவன் மனைவி இருவரும் செத்தாங்கல்ல, எதனால செத்தாங்க? ஆம்பளை நீ குடிச்சு நீ சீரழிச்சு போ, உன்னை கேள்வி கேட்க கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காக பொம்பளைய குடிச்சு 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 குடிய கெடுக்க அப்படிங்கிற மாதிரி குடிய கொடுத்து அவளையே அடிமையாக்கி விட்டு அவளோட சுய புத்தி இல்லாம சொந்த புத்தி இல்லாம அங்க போய் நிக்கிறா. எந்த ஒரு பெண்களுமே தன்னோட சுயநிலைக்காக அங்க போக மாட்டாங்க. மனநிலை கொஞ்சமாவது பாதிக்கப்பட்டதா மட்டும்தான் அந்த இடத்துக்கு போவாங்க. எந்த ஒரு பெண்களாலும் தன் பிள்ளைங்களை விட்டு புருஷனை விட்டு அந்த இதை போய் குடிக்கிற அவசியம் எங்களுக்கு கிடையாது.
புருஷனை வச்சு புள்ளைய வச்சு வாயில வச்சு முகைய பாரு.
ஏயா?
கள்ளக்குறிச்சியில தண்ணியை போட்டு சாப்பிட்டாங்களா செத்து போயிட்டாங்களா? நான் பொம்பளை பிள்ளை தானே, கள்ளக்குறிச்சியில எல்லாரும் செத்து போனாங்களா?
ஆமா ஆமா ஆமா.
அரசாங்கத்துல பணம் கொடுத்தாங்களா? 10 லட்ச ரூபா ஒரு குடும்பத்துக்கு கொடுத்தாங்களா? அப்ப நல்ல பொம்பளை நீ என்ன செஞ்சிருக்கணும்? அத்தாடி, என் புருஷனே என்னை விட்டு போயிட்டா, இந்த பணம் எனக்கு தேவையா, நான் உடங்கட்ட ஏறேன்னு சொல்லி புருஷனோட சேர்ந்து செத்து இருக்கேன். என்ன மாசத்துக்கு 10 லட்ச ரூபா பணத்தை வாங்கினேன், உடனே வாங்க சொன்ன.
ஏயா
அப்ப நாங்க செத்தாலும் பரவாயில்ல, காசு முக்கியம் உங்களுக்கு. ஈடுபட்ட சிரிக்கு எரிச்ச மசுரா வர்றது, எரிச்ச மசுரா வர்றது.
நீங்க செத்ததுக்கு அந்த 1 லட்சம், நீங்க செத்ததுக்கு அந்த 1 லட்சமா வந்துச்சே. நீ இருந்தாலும் தனித்தா இல்லாட்டி தனித்தா.
என்ன வந்துச்சு? ஏ 1 லட்சம் இல்ல, 10 லட்சம் இல்ல, 10 லட்சம் சும்மாவா?
10 லட்சம் நீ இருந்தா உழைச்சு கொடுத்தியா? 10 லட்சம் போயா போத. ஒரு புருஷன் ஒரு புருஷன் கல்யாணம் பண்ணிக்க நாங்க என்னப்பா. ஆனா எங்க பிள்ளைங்க வந்து எங்களை கல்யாணம் பண்ண விடாது. எங்களுடைய
எத்தனை வார்த்தை சொல்லிட்டு ஐயா, ஒரு புருஷன் போனாலும் இன்னும் புருஷனை வார்த்தை அத்தியா. இது வரைக்கும் ஆண்கள் நாங்க சொல்லியிருக்கோமா, பொண்டாட்டி இறந்தாலும் கூட அந்த பிள்ளைக்காக நாங்க வாழ்வோம். என்ன காரணம் தெரியுமா? தாய்க்கு பின் தாரம், தாய்க்கு பின் ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா, தாய் போய்விட்டால் அறுசுவை போயிருமா, தந்தை போய்விட்டால் அறிவு போயிருமா.
ஆத்தாடி
அப்பா இறந்துட்டாருன்னா நல்வழி படுத்துறதுக்கு அப்பா இருக்க மாட்டார். அப்ப தந்தை போய்விட்டால் அறிவு போய்விடும், தாரம் போய்விட்டால் மனைவி போய்விட்டால் சகலமும் போயிடும் இருக்கா. அப்ப ஒரு ஆணுக்கு பொண்டாட்டி இல்லைன்னு வைங்க, வாழ்க்கையில எதுவுமே பிரயோஜனம் இல்லாம ஒரு ஜீரோ மாதிரிதான். ஆண்கள் பூரா நாங்க அப்படித்தான் நினைப்போம். இப்ப இது உங்களுக்கு எங்களுக்கு எவ்வளவு வித்தியாசம் பாத்தியா? அப்ப நீயே ஒரு வார்த்தையை எடுத்து கொடுத்துட்ட, இதுக்கு நான் பதில் சொல்லாம இருந்தா எனக்கு மண்டை வெடிச்சு போகும்.
அப்ப ஏயா
ஒண்ணும் கிடையாது. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன், ஆண்களுக்கு பெண்களுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு. நாங்க எது செஞ்சாலும் இந்த சமுதாயம் ஒத்துக்கிறோம், ஒண்ணும் கிடையாது. இப்ப நான் புதுசா ஒரு கல்யாணம் பண்றேன், நல்லா கவனிக்கணும்.
இந்த பிள்ளையே கட்டியிருக்க.
புதுசா ஒரு கல்யாணம் பண்றேன், முதல் பொண்டாட்டி செத்து போயிட்டேன்.
மறுபடியும் ரெண்டாம் தாரமா ஒரு பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணி நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். நான் என்ன செய்வேன்? என் முத பொண்டாட்டி போட்டவ கழுவி வீட்டுக்கு நடுவில் தொங்க விட்டுருப்பேன். என் ரெண்டாவது பொண்டாட்டி கூப்பிட்டு சொல்லுவேன், அடியே இப்பதாண்டி உங்க அக்கா, இந்த குடும்பத்துக்கு அவதான் தாயா இருந்து பாத்துக்கிட்டா, இனிமே இந்த குடும்பத்துக்கு நீ தான் தாய் மாதிரி இருந்து பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆம்பளை நாங்க சொன்னோம்னா ஊர் உலகம் ஏத்துக்கிறோம். இப்ப நீ புதுசா ஒரு கல்யாணம் பண்ற, முத புருஷன் செத்து போயிட்டா ஒரு பேச்சு, மறுபடியும் ரெண்டாவது தரமா ஒரு கல்யாணம் பண்ணி, ஏன் ஒரு பேச்சுக்குமா ரெண்டாவது கல்யாணம் பண்ணி ரெண்டாவது புருஷன் நீ வீட்டுக்கு கூட்டிட்டு வர, நீ என்ன செய்வ?
பண்ணி என்னை கல்யாணமே நான் பண்ணல, என்னை அதுக்குள்ள
முத புருஷன் போட்டவ கழுவி சீரியல் பல்புலாம் மாட்டி வாழைப்பழத்துல ஊதுபத்தியை குத்தி நடு வீட்டுல தொங்க விட்டுருப்ப.
யோ
ஒரு ரெண்டாவது புருஷனை கூப்பிட்டு சொல்லுவேன், என்னங்க இவர்தான் உங்க அண்ணன், உங்க அண்ணனை தொட்டு கும்பிட்டுக்கோங்க, உங்க அண்ணன் செஞ்ச இடத்துலதான் நீங்க செய்ய போறீங்கன்னு சொல்லிப்பாரு. சொருப்ப கட்டிக்கிட்டு பிய தட்டிட்டு அதுலேயே நொச்சட்டி நொச்சட்டின்னு அடிப்பாங்க.
இப்ப தாயா ஏன் வழிக்கு நீ வந்திருக்க, அப்ப கூட விட்டு குடுக்கிற மனப்பான்மை யாருக்கு இருக்கு?
என்ன வலிக்கு வந்திருக்க
பெண்களுக்கு தான் இருக்குது. கை தட்டு காத்தா.
என்னது
நீங்க 50 கல்யாணம் பண்ணாலும் உங்களை வச்சு ஓட்டுற பாக்கி எங்களுக்கு இருக்குது. ஒரு புருஷனை விட்டு இன்னொரு புருஷன் வந்தா எங்களை என்ன பண்றீங்க?
ஒத்துக்கிறேன். இப்ப நீங்க தான் எங்களை ஓட்டுறீங்க, அதை நாங்க ஒத்துக்கிறேன்.
நினைச்சு பாருங்க.
நிறைய பேர் செல்போன் வச்சிருக்கீங்களா இல்லையா? அந்த செல்போன்ல ஒவ்வொரு ஆப் இருக்குமா இல்லையா? அதுல ஒரு ஆப் புதுசா வந்திருக்கு தெரியுமா?
என்ன அப்பு?
ராத்திரி 12 மணி ஆயிடுச்சு, என்ன நீ தொங்கலையா? உனக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லையா? இந்த ஆப்பை ஓகே பண்ணு, வெறும் 5 ரூபா தான், உன்கிட்ட நான் பேசிக்கிட்டே இருப்பேன். கேட்டா ஃப்ரெண்டு ஆப்பா மொகர எங்கேயாவது ஆம்பளை பேசி பார்த்துருக்க மப்பு. இதுல ஆண்களை பூரா நீ குறை சொல்றது. முத ஆண்களை குறை சொல்லி பழகாத, எனக்கு அது பிடிக்காது. நான் பெண்களை குறை சொல்லல, என்னை குறை சொல்ற மாதிரி வைக்கிற.
இங்க பாருங்க, நானும் வந்து ஆண்களை குறை சொல்லவே மாட்டேன். குறை சொல்ற அளவுக்கு நீங்களும் வைக்கிறீங்க.
ஏய் சூர்யா, அந்த புள்ள உனக்கு என்ன முறை வேணும் தெரியுமா?
என்னக்கா
என்ன வேணாம்?
தங்கச்சி வேணுமையா? சும்மா தேவையில்லாம பேசிக்கிட்டு.
என்னையா சொன்ன? தங்கச்சியா? அட சண்டாளத்தனமே முதல்ல சொல்லக்கூடாதையா?
தங்கச்சிய போய் தப்பு தப்பா என்ன?
ஏ எனக்கு தெரியாது சத்தியம்மா, இப்பதானே தெரியுது.
நீ நல்ல மனுஷன் ஊருக்கு தெரியும்.
தங்கச்சியா இங்க வர வா, நம்மளுக்குள்ள இனிமே சண்டை வேணாம். என்னைக்கு தங்கச்சின்னு சொன்னாங்களோ அந்த உறவுகளை நம்ம கொச்சப்படுத்தப்படாது.
அப்ப எனக்கு புருஷன் யாரு?
ராமதாஸ் தான் உனக்கு புருஷன்.
ஆத்தாடி.
என்ன மண்டையில மசி மட்டும் இருக்காது, கவலைப்படாத, பயப்படாத, நல்ல மனுஷன்.
வேற ஒண்ணும் பயப்படாத.
சரி அண்ணன் ஒண்ணு கேட்பேன், கோவப்படக்கூடாது.
என்ன நீ
வயசுக்கு வந்துட்டியா?
இதுக்குதான் அண்ணன் சொல்ல சொன்னியா?
அண்ணன் தனமா தாய் மாமா சீர் செய்யணும், கல்யாணம் பண்ணி வச்சு.
வயசுக்கு வந்துட்டேன்னா ஒரு நல்ல இடமா பார்த்து ஒரு கல்யாணத்தை பண்ணி வந்து அழகு பார்ப்பேன். அதுக்குதான் கேட்டேன் வயசுக்கு வந்துட்டியான்னு கேட்டேன். வயசுக்கு வந்துட்டியா?
வயசுக்கு வந்துட்டு.
நீ வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் முன்னாடி ஒரு உலக்க போட்டிருப்பாங்கல்ல,
ஆமா, அந்த கருப்பா.
கருப்பாத்தான் இருக்கும்.
ஐயா
அந்த உலக்கை ஏன் போடுறாங்க?
ஏன் போடுறாங்க?
பக்கத்துல ஒரு விளக்கமாறு போட்டிருப்பாங்க பாத்திருக்கியா? அது ஏன் போடுறாங்க?
ஆமா, அது எதுக்கு போடுறாங்க?
கருத்தருவா போட்டிருப்பாங்க பாத்திருக்கியா?
மூணாவதா தெரியலையே.
அது எதுக்கு போடுறாங்க தெரியல, தெரிஞ்சுக்கோ. பெரியவங்க சொல்லுவாங்க, காத்துக்கிற பண்டும்பாங்க, அதெல்லாம் பொய், பிராடு, நம்பாத.
அப்படித்தான் எங்க அப்பதான் சொல்லுச்சு.
சொல்லுச்சா அந்த கிழவி அந்த உலக்கிலே அடிச்சு கொள்ளுங்கிற.
அது கேள்வி கேட்கறதுக்குள்ள அவ செத்து போயிட்டா.
செத்து போயிட்டான்னு பிரச்சனை இல்லை. உலக்கை ஏன் தெரியுமா போடுறாங்க?
ஏன் போடுறாங்க?
நீ அந்த உலக்கையை தாண்டும் பொழுது நினைக்கணும், இந்த மாதிரி உலக்க பல உலக்க பார்க்க வேண்டிய சூழ்நிலை வருமே.
என்னன்னு
மிளகா குத்துறதுக்கு, மல்லி குத்துறதுக்கு, அதுக்கு தான் அந்த உலக்கைய போடுறது. சரி, அதுக்கு மேல இந்த உலக்கையை நீ தாண்டிட்டுன்னு வைங்க, பக்கத்துல விளக்கமாறு போட்டிருப்பாங்க.
சரி,
ஏன் போட்டிருப்பாங்க?
எதுக்கு போட்டிருப்பாங்க?
ஒரு உலக்கையோட நிப்பாட்டிக்கிட்டேன்னா உனக்கு மரியாதை. அடுத்த உலக்கைய பார்த்த விளக்கமாறு புஞ்சுவோங்கிறதுக்காக தான் விளக்கமாத்த போட்டிருக்காங்க.
அது சரி,
சார் அந்த அருவா
அதை மீறி நீ உலக்கைய பார்த்தேன்னா அந்த அருவாளை எடுத்து பட்டு கிழிச்சு கொடுங்கிறதுக்காக
சரி
என்னையா சொல்ற?
அருவாளை போட்டிருக்காங்க.
ஊசியை வச்சு தெப்பா.